என்னப்பா பாத்ரூம் வருதா? ஆயா கூப்பிட்டு போ. ம்.
என்னடா எந்த நேரமும் பாத்ரூம் வருது அது வருதுன்னு போடா அந்தாண்ட. ஏ ஐயையோ, இப்போ தான் வாசலில் பெருக்கி கோலம் போட்டேன், அங்கேயே உட்காந்து பாத்ரூம் போயிட்டியா? வாசல் ஒரே நாற்று அடிக்குது, பெனாயில் போட்டு தான் கழுவணும். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுப்ப.
ஆயா திட்டினாங்களாப்பா? சரிப்பா. ம். அம்மா, பொண்ணு பாத்ரூம் போறா பாரு.
பேத்தி பாத்ரூம் போயிட்டா தோ வரமா.
ஆமா ஆமா. ம்.
பாத்ரூம் வந்தால் சொல்ல வேண்டியதானம்மா, ஆயா எதுக்கு இருக்கிற? சரிடி வாமா வாமா.
ம். பொண்ணு பெத்தது மட்டும் நடு ஹால்லே போகலாம், இவங்களுக்கு நாராது. ஆனால் என் புள்ள வாசல்ல போனதுக்கு என்ன பேச்சு பேசினாங்க.
என் செல்லம், என் பட்டுக்குட்டி, என் தங்கப்பட்டே.
அவங்க பொண்ணு பெத்தது ஒரு மாதிரியும் என் பிள்ளைய ஒரு மாதிரி பார்க்குறதே உங்களுக்கு வேலை. எல்லாம் குழந்தைங்க தானே.